நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த mhc Madras உயர்நீதிமன்றத்தினுடைய அலுவலக உதவியாளர், அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ச்மேன், ரூம் பாய், chobdahar இந்த பணியிடத்துக்கெல்லாம் கால்ஃபர் பண்ணி உங்களுக்கு வந்து இப்போ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. முதல்லயே நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உயர்கல்வி தகுதி உடையவர் இந்த பணிக்கு தகுதி கிடையாது அப்படிங்கிறத பலமுறை நோட்டிஃபிகேஷனில் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. அதையும் மீறி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஓவர் குவாலிஃபிகேஷனோட போனீங்க அப்படின்னா உங்களை வந்து இதில் வந்து கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் டிகிரி குவாலிஃபிகேஷன் வந்து ரிஜெக்ட் கன்ஃபார்மாக பண்ணி விட்ருவாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹையர் செகண்டரிஸோட டிசி வந்து கன்ஃபார்மாக கேட்டிருக்காங்க. அதனால அதை தான் நீங்கள் அப்லோட் பண்ணியிருப்பீங்க. வேறு ஏன் சார் நாங்கள் இப்போ டிகிரி முடித்தோம், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்லோட் பண்ணியும் எங்களை வந்து இன்னும் ரிஜெக்ட் பண்ணாமல் திரும்ப ஏன் கூப்பிட்றாங்க அப்படின்னா அது ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலர் வந்து வாங்காமல் இருந்திருப்பீங்க, டிசியை வந்து வாங்காமல் இருந்திருப்பீங்க, சரிங்களா? அதுக்காண்டி தான் உங்களை வந்து இப்போ நேரில் வர சொல்கிறாங்க. நேரில் அவங்க ஒரு வாட்டி இந்த டிசியை வந்து ஒரு வாட்டி செக் பண்ணிடுவாங்க. ஐடிஐலாம் எலிஜிபிள் தான், டிப்ளமோ ஐடிஐ முடித்தவங்க நீங்கள் இது வந்து எலிஜிபிள் தான். ஆனால் டிகிரி ஹோல்டர் வந்து உங்களை வந்து மேக்ஸிமம் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. பார்த்துங்க, அவங்களுக்கு தேவை ஹையர் செகண்டரியோட டிசி, சரிங்களா? அது வேணும் வேணும். அது உயர் ப்ளஸ் டூ தகுதிக்கு நிகரான படிப்புனா என்ன வரும் அப்படின்னா உங்களுக்கு ப்ளஸ் டூ மற்றும் ஐடிஐ டிப்ளமோ இதுதான் வருமே தவிர அதுக்கடுத்து ஓவர் குவாலிஃபிகேஷன் வந்து வராது. உயர்கல்வி அப்படிங்கிறது அதில் வந்து வராது. அதனால் பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிச்சுட்டு ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிச்சிருப்பீங்க, அப்படியே டிஸ்கண்டினியூ ஆயிருப்பீங்க. அப்போ நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணலை, அப்போ வந்து உங்களுடைய தகுதி வந்து ப்ளஸ் டூ தான் உங்களுடைய தகுதி. அதனால் நீங்கள் போய் கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதுக்கு வந்து கூடிய வரையில் ஒரு டெலிகிராம் குரூப் வந்து கிரியேட் பண்ணிடுறேன், சரிங்களா? அடுத்த வீடியோவில் வந்து கிரியேட் பண்ணிடுறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? எனக்கு வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் டைம் கிடையாது. ஏன்னா அந்த mhc யோட ப்ராக்டிக்கல் நடக்கிறதுனால அந்த வீடியோஸ் தான் உங்களுக்கு ரொம்ப அது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இருந்தாலும் உங்கள் டவுட்டை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் அடுத்த வீடியோவில் டெலிகிராம் குரூப் கிரியேட் பண்ணிடுறேன். அதில் உங்களுக்கு வந்து ஏ டு இசட் இன்ஃபர்மேஷன் வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா?
சான்றிதழ் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே கொண்டு போயிருங்க. அடுத்து இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் எப்படி வாங்கணும் அது சம்மந்தமான வீடியோ வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து நான் அப்லோட் பண்ணிடுறேன். அவசரப்பட வேண்டாம், சரிங்களா? என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கணும் அப்படின்ட்டு ஒரு வீடியோ, தெளிவான ஒரு வீடியோ கரெக்டாக வந்து கொடுப்போம். அப்போ நீங்கள் போடுங்க. நாளைக்கு வந்து மேக்ஸிமம் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவோம். என்னென்ன சான்றிதழ் கொடுக்கணும், எப்படிலாம் செட் பண்ணி வச்சுருக்கணும் அப்படின்ட்டு வீடியோ வந்து கொடுத்துருவோம். அதை பார்த்துட்டு நீங்கள் இந்த ஒன் வீக்கில் நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணிடுங்க, சரிங்களா? உங்கள் நண்பர்களுக்கும் அதை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.